Hi students, welcome to Future Vision Study Center. இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஷாக்கிங் நியூஸோட வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்க போறோம். டெட் எக்ஸாம் தகுதி தேர்வுக்கு டிஆர்பியில் இன்னைக்கு அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டெட் எக்ஸாம் எக்ஸாமுக்காக தயாராகிட்டு இருக்க மாணவர்கள் அனைவருக்குமே செம்ம சூப்பரான நியூஸ். இந்த வருஷம் நம்மளுடைய ஆனுவல் பிளானர்ல டெட்டே இல்லை, இருந்தாலும் டிஆர்பியில வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏன் அறிவிச்சாங்க அப்படின்னா, கண்டிப்பா நியமன தேர்வு பேப்பர் டூ விரைவில் போஸ்டிங் போட போறாங்க. அதுக்கான கால்ஃபரும் விரைவில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி டெட் எக்ஸாமை நடத்திட்டா இதுல பாஸ் பண்ணவங்களும் வச்சு அவன் புது நோட்டிபிகேஷன்ஸ் விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி நாங்க ஒரு எதிர்பார்க்கிறோம். நடந்துச்சுன்னா செம சூப்பர். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டெட் எக்ஸாம் இது வரைக்கும் பாஸ் பண்ணாத கூடிய மாணவர்களுக்கு இப்போ சூப்பரா வந்து ஒரு நோட்டிபிகேஷன் அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷம் இதை பார்க்கும் பொழுது. இன்னைய டேட்ல தான் இதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைய டேட்ல எக்ஸாம் நோட்டிபிகேஷன் டேட் வந்து இன்னைக்கு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ளிகேஷன் இன்னைக்கே ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ நாளையிலேருந்து நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் எட்டாம் தேதி. எடிட் பண்ணுறதுக்கான டேட் வந்து செப்டம்பர் ஒம்பது டு பதினொன்று வரைக்கும். டெட்டு பேப்பர் ஒன்னுக்கு வந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பேப்பர் ரெண்டுக்கு ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த டேட்ல எக்ஸாம் டென்டேட்டிவ், மேபி இந்த டேட் மாறுதலுக்கு உட்பட்டது. மீதி இருக்க எல்லா நாம்ஸுமே பழைய நாம்ஸ் தான். இது நம்ம ஒன்றும் பெருசா இதை டிக்ளேர் இதை பார்க்க வேண்டிய நெசசரி இல்லை. இருந்தாலும் டைம் கிடைக்கும் போது படிச்சுக்கு போங்க ஒரு தடவை. அப்போ எனி டவுட் இருந்தாலும் நீங்கள் அதை கேட்டுக்கலாம், சரிங்களா? So O M R based exam. So இது ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது. மூணு மணி நேரம் எக்ஸாம், நூற்றி ஐம்பது மார்க்குக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் இந்த டெஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ண இந்த எக்ஸாமே நடத்த போகிறாங்க. பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்குமே தெளிவான விளக்கம் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்ல இருக்கு. அடுத்தது இந்த டெட் எக்ஸாம்ஸ்க்காக நம்மளுடைய பயிற்சி மையத்தில் மறுபடியும் இப்போ நியூ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், டெட் எக்ஸாம்ஸ் அப்படின்னாவே ஃபியூச்சர் விஷன்ல லாஸ்ட் மூணு டெட் இது வரைக்கும் முடிச்சு கொடுத்துருக்கோம். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் ரெண்டு வருஷம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்துருக்கோம். அதே போல் பேப்பர் ஒன் முடிச்சு நியமன தேர்வில் நூற்றி அறுபது மாணவர்களை வெற்றி பெற வச்சு இப்போ அவங்கள டீச்சர் ஆக்கியிருக்கோம். அதே போல் பேப்பர் டூவில் நம்ம எடுத்த மேஜரில் மூணு மேஜர்லேயும் செம்ம சூப்பரான ரிசல்ட் கொடுத்து கிட்டத்தட்ட தமிழ் மேஜரில் நாற்பத்தி ஒரு ஸ்டூடெண்ட், இங்கிலீஷ் மேஜரில் ஐம்பத்தி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ், மேக்ஸ் மேஜரில் முப்பத்தி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ண வச்சு ஒரு பெரிய ரெவல்யூஷனே கிரியேட் பண்ணியிருக்கோம் ஃபியூச்சர் விஷனில். ஸோ அதுக்கான டெட்டு முன்னோட்டமா அதுக்கான இப்போ இந்த நோட்டிபிகேஷன்ஸ்க்கு நம்ம கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். என்னென்ன டைப்ல கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா, நேரடி வகுப்புகள் பயிற்சி மையத்துல சேலத்துல வந்து படிக்கிற மாதிரி, பயிற்சி மையத்திலே வந்து படிக்கிற மாதிரி ஒரு நோட்டிபிகே கிளாஸஸ் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம். அதே போல வீட்ல இருந்தே நீங்க படிக்கிற மாதிரி ஆன்லைன் கிளாஸ், வீட்ல இருந்தே படிக்கிற மாதிரி செம்ம சூப்பரான ஒரு ஆன்லைன் கிளாஸ் நடத்த போறோம். அது மட்டும் இல்லாம study material, test, test batch அப்படின்னு செம்ம சூப்பரான வடிவில் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் நம்ம கொடுக்க போறோம். இதை பத்தி விரைவில் உங்களுக்கு அடுத்த வீடியோல எப்பப்போ என்ன ஸ்டார்ட் பண்ண போறோம், என்ன மாதிரி கொடுக்க போறோன்றதை நான் சொல்றேன். இப்போ எல்லாரும் ஹாப்பியா இருங்க. டெட் எக்ஸாம் வந்துருச்சு. இந்த வருஷம் டெட்ல நம்ம ஒரு கை பார்த்துருவோம். நல்ல ரிசல்ட் கொடுக்க போறோம். அதுக்கான எஃபோர்ட் நம்ம எல்லாரும் சேர்ந்து போட போறோம். ஃபியூச்சர் விஷன்ல இந்த வருஷமும் டெட் எக்ஸாம்ஸ்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகே, வேற எந்த டவுட் இருந்தாலும் கூப்பிடுங்க. நியூ கிளாஸஸ் பத்தி விரைவில் உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்னென்ன மெத்தட்ல கிளாஸ் கொடுக்க போறோம், கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ், நேரடி கிளாஸ், ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட், இல்ல மெட்டீரியல் மட்டும், இல்ல டெஸ்ட் மட்டும், எல்லா சப்போர்ட்டுமே இந்த டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கு இருக்கும். டெட் எக்ஸாம் மட்டும் இல்லை நண்பர்களே, டெட் எக்ஸாம் தாண்டி அடுத்து நியமன தேர்வு, யூஜி டெட் நியமன தேர்வுல எல்லா மேஜருக்குமே நம்மகிட்ட கிளாஸ் இருக்கும். Tamil major, English major, maths, history, geography, physics, chemistry, botany, zoology, இந்த ஒன்பது மேஜருக்குமே நம்ம கிட்ட கிளாஸ் இருக்கும். ஸோ அதுக்கான அறிவிப்பும் நான் விரைவில் அறிவிக்கிறேன். இப்போ டெட் எக்ஸாம் வந்துருச்சு. இதுக்கு தயாராகக்கூடிய எலிஜிபிலிட்டியா இருக்கக்கூடிய மாணவர்கள் காத்திருங்கள். ஒரே ஒரு நாள் அடுத்த இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.